அரையடியில் அறப்பா ஔவையாரின் அரும்பா ஆத்திசூடி. Shree TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் ஔவையார் அருளிய ஆத்திச்சூடியின் பத்தொன்பதாவது பாடலை காணவிருக்கிறோம். இந்த பாடல் இணக்கம் அறிந்து இணங்கு. எந்த ஒருவரையும் நட்பு கொள்வதற்கு முன்பாக இவர் இணக்கமானவரா என்பதை ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு அவரோடு நட்புக்கொள் என்று இதற்கு பொருள். அது ஏன் இணக்கம் அறிந்து இணங்கு என்று சொல்லும் பொழுது நமக்கு இணக்கமானவரா, நமது குணத்துக்கும் அவரது குணத்துக்கும் ஒத்துப்போகிறதா என்று பார்ப்பது ஒரு முறை, அதுவும் அவசியம். அதை விட இணக்கம் என்று சொன்னால் எல்லோரும் இணங்கி செல்லக்கூடிய அந்த நற்குணம், நல்லொழுக்கம் அது நிரம்ப பெற்றவரா. இணக்கம் என்று சொல்லும் பொழுது எல்லோருக்கும் இணங்கக்கூடிய அந்த நல் இணக்கம், நற்குணங்கள், நல் ஒழுக்கம் நிரம்ப பெற்றவரா என்பதை ஆராய்ந்து பார்த்து அவ்வாறு இருப்பவருடன் மட்டுமே நீ இணங்கு, அவருக்கு இணையாக அவருடைய இணங்கி செல்லக்கூடிய நட்பை பூண் நட்பை எடுத்துக்கொள், அவருடன் நட்பு செய்து கொள் என்று மிக அழகாக சொல்கிறார் ஔவையார். இதை திருவள்ளுவர் ஒரு திருக்குறளிலே எடுத்துரைத்திருக்கிறார். நாடாமல் நட்டலில் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. நாடாமல் நட்டலில் ஆராய்ந்து பார்த்து, ஒருவருடைய நல்ல குணங்கள் தீய குணங்கள் ஆகிய இரண்டையும் ஆராய்ந்து பார்த்து இவர் நல்ல குணங்கள் மிகுதியாக இருந்து இவர் நமக்கு ஏற்புடையவர் என்று சொல்லும் பொழுதுதான் அவரோடு நட்பு கொள்ள வேண்டும். அந்த அவ்வாறு நாடி பார்க்காமல் ஆராய்ந்து பார்க்காமல் நட்பு கொண்டால் அதை விட துயரம் தரக்கூடியது, கேடு தரக்கூடியது வேறொன்றும் இருக்க முடியாது. அவ்வாறு நட்பு கொண்டவர்களுக்கு வீடு இல்லை, அவர்கள் அதிலிருந்து விடுதலையே பெற முடியாது. வீடு என்று சொன்னால் விடுதலை, முக்தி. அவர்கள் அதிலிருந்து விடுதலையே பெற முடியாது, முக்தியே கிடையாது, அவர்கள் அழிந்து படுவார்கள் என்று எச்சரிக்கிறார் திருவள்ளுவர். இதைத்தான் இணக்கம் அறிந்து இணங்கு. இந்த இணக்கம் அறிந்து இணங்கு என்று சொல்லும் பொழுது யார் இணக்கம் இல்லாதவர்களோ, யார் நல்லவர்கள் இல்லையோ, யார் இணங்க தகாதவர்களோ அவர்களோடு, அந்த தீயவர்களோடு வேறு ஒரு காரணத்திற்காக, உன்னுடைய சுயநலத்துக்காகவோ அல்லது அச்சத்தின் காரணமாகவோ நட்பு பாராட்டாதே, இணங்கி செல்லாதே, தீயவர்களை ஒதுக்கிவிடு, அவர்களோடு இணங்காதே, நட்பு கொள்ளாதே என்றும் எச்சரிக்கிறார் ஔவையார். இதற்கு ஒரு சுபாஷிதத்தை பார்க்கலாம். துர்ஜனக பரிகர்த்தவ்ய வித்யாலங்கிருதோ அபிசன்னு மணினா பூஜிதக சர்ப்பக கிமசௌ நாபயங்கரக என்கிறது அந்த சுபாஷிதம். துர்ஜனக என்று சொன்னால் தீய மனம் படைத்த மனிதர்கள், ஒதுக்கப்பட வேண்டியவர்கள். எவ்வாறு என்றால் அவர்கள் மிகுந்த படித்தவர்களாக இருக்கலாம், கல்வி கல்வியில் சிறந்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனாலும் கூட அப்படிப்பட்டவர்களும் கூட தீய குணம் படைத்தவர்களாக இருந்தால் விலக்கி வைத்து விட வேண்டும். ஏன் என்று சொன்னால் ஒரு நாகத்தினுடைய நாகமணி என்று சொல்லக்கூடிய ந ரத்தனம் இருக்கிறது அல்லவா, அது மதிப்பு மிகுந்ததாக இருக்கலாம். ஆனால் அந்த நாகமணி மதிப்புடையதாக இருக்கிறது என்பதற்காக அந்த நாகப்பாம்பு அச்சம் தர அச்சமற்றது விஷமற்றது என்று சொல்லிவிட முடியுமோ? அதை போல தீயவர்கள் தீயவர்கள் தான். ஆகையால் என்னதான் ஒருவர் படித்திருக்கிறார் அல்லது மிகச்சிறந்த பதவியிலே இருக்கிறார், உயர்ந்தவராக இருக்கிறார், அதிகாரத்திலே இருக்கிறார் என்பதற்காக அவரோடு இணங்கி செல்லாதே, நட்பு கொள்ளாதே. அவர் ஒழுக்கமுடையவரா, நல்லவரா, நற்குணம் நிரம்பப்பட்டவரா என்பதை ஆராய்ந்து பார்த்து அவரோடு நட்பு கொள் என்று அறிவுறுத்துகிறார் ஔவையார். நாளைய தினம் ஆத்திச்சூடியின் அடுத்த பாடலை காணும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்களது அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.